ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி அரைக்கீரை கடையல் செய்ய போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் கீரையை அள்ளி போட்டுக்கலாம்.
கை இருக்குடா, நான் தான்டா வாங்கல.
அதில் 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். நல்லா 10 நிமிஷம் வேகட்டும். 10 மினிட்ஸ் வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. அதனால் ஆஃப் பண்ணி போட்டுடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு ஒரு தாளிப்பு ஊற்றிடலாம். எண்ணெயை காய வச்சாச்சு. கடுகு போட்டுக்கலாம். 2 உளுந்து போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா நல்லா போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.